போட்டு ஓடி எடுத்துருக்கீங்கன்னா இங்கே பாருங்க என்ன மாதிரி ஒரேஞ்செல்லாம் இப்போ விலை உறைஞ்சிது யாழ்ப்பாணத்தில். ஒன்று ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டு இப்படி கோபுரம் நல்ல பரவாயில்லை, நல்ல க்ரோடாக தான் இருக்கு. என்னடா இப்படி சேல்களில் பெரும்பான்மை வந்து உடுப்புகள் வந்து சாயம் போகிறது வந்து கூட, அதால் வந்து இருக்க கொஞ்சம் உடுப்புகளை கொஞ்சம் குறைக்கிறது நல்ல. உடுப்புகள், செருப்புகள், இங்கே சென்ட், அத்தர். தாய் தமிழர்களுக்கு வணக்கம். என்ன காணொலி பார்க்க போகிறீங்கன்னா, நாங்கள் இந்த வருஷத்தின் கடைசி நாளில் நிற்கிறோம். போன வருஷம் எல்லாரும் என்னமா இருந்தான்னு தெரியாது, வார வருஷம் நல்லா இருக்கணும்னு நினைந்து கொண்டு இந்த காணொலியை பா போடுறேன். யாழ்பாணம் எப்படி பரபரப்பாக இருக்குன்னு சொல்லி நீங்கள் இந்த காணொலியை பார்ப்பீங்க. இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. யாழ்பாணம் பரபரப்பாக ஆக்கள் எல்லாம் வெளி மாவட்டங்களில் போகிற ஆக்கள், இங்கே வந்து தங்கு வேலை நின்றுட்டு வெளி மாவட்டம் போகிற ஆக்கள், மற்ற கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை செய்த ஆக்கள் எல்லாம் போயினோம். இப்படியே காணொலியை தொடர்ந்து பாருங்க. அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம நான் அதோட நம்புகிறேன். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்து எங்களை வட்டுக்கோட்டையிலேருந்து அராலி, இங்கே இதில் தெரியும் நினைக்கிறேன், அராலி அராலியால் அப்படியே போயிட்டு ஜெஃப்னாவளி சந்தியால், வட்டுக்கோட்டை சந்தியால் அப்படியே வந்து டவுன் போகிறோம். இப்போ வருடத்தின் கடைசி நாளாண்டேக்க சில பேர் தங்க வெளியில் நின்றாங்களும் இப்படியே தங்களோட ஊர்களுக்கு போய் பஸ்ஸில் எடுத்து தூர இருக்கிறார்கள். நாளை வருஷத்தை ஊரில் கொண்டாடுறதுக்கு. என்னடா இது வந்து கிறிஸ்மஸுக்கு சோடிச்சிருந்த இடம். இப்போ வருஷ கடைசி நாள்ன்றதுல பாட்டுகள் போட்டுட்டு ஆடினோம். அப்படி போட்டில் எல்லாம் லைட்டுகளை கட்டி நல்லா வடிவாக இருக்குது உண்மையிலேயே. இதில் எல்லாம் அந்த கிறிஸ்மஸுக்கு செய்தது அப்படியே இருக்குது. இன்னும் பல பல லைட்டை போட்டு அப்படி வடிவாக இருக்குது. என்னென்னா அங்கே கரிகரன் வந்து இனியிலேருந்து பெஸ்ட்டான டிரைவர்ஸ், அதாவது யாழ்ப்பாணத்தில் கரிகரனை போகிற டிரைவர் இல்லை. ஏன் சொல்லணும்னா யோசனையில தான் ஓடுவான் வாகனம். அதான் வித்யானந்தன் பின்னால் என்ன செய்து கொண்டு வர்றான்னு தெரியாது. இவனை நம்பி வித்யானந்தன் பின்னால் இருக்கிறான், யோசிச்சு கொண்டே ஓடுவான். தானும் ரோட்டங்கியோ தானங்கியோன்ற மாதிரி. என்ன மாதிரி கரிகரன் டிரைவிங் வித்யானந்தன்? கரிகரன் டிரைவிங் என்ன மாதிரி? புரிவுரை புரிவு டிரைவர் கரிகரன். நல்லூர் அடிக்கு வந்துட்டோம். இப்போ நல்லூர் அடிக்கு வந்துட்டோம்.
எல்லா கடையிலையும் சும்மா பாக்ஸோல வச்சுட்டு சும்மா பாட்டை போட்டு பெருக்கி விட்டுறீங்கண்ணா.
சைக்கிள்.
இது நல்லூர் போய் கும்பிட்டு கொண்டு வார வருஷம்டா நல்ல நல்ல வருஷமாக இருக்கணுமெண்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் கும்பிட்டு கொண்டு அப்படியே பயணத்தை தொடங்குவோம்.
வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பு இல்லையா அதுக்கு முடிச்சு விட்டீங்க போங்க. எல்லாரும் வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ண பாருங்க.
அனைவருக்கும் புது வருட வாழ்த்துக்கள்.
எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
அப்படியே வர வருஷம் சந்திப்போம்.
கோயிலுக்குள்ள ஊடுவோம்.
ஓ உள்ளே போனால் தானே சரி. கோயிலுக்குள்ள என்ன ஆக்கலையே காணல இந்த முறை. சரி இதில் சைட் பண்ணிட்டு வா போவோம். சரி சரி இதில் விடு. ஓகே கோயிலில் போயிட்டு இந்த இதில் நிப்பாட்டு அப்படியே நல்லூரை பார்த்துட்டு போவோம். நான் நினைக்கிறேன் நல்லூருக்க நல்ல சனமாக இருக்குமாண்டு. ஆனால் இந்த முறை ஆக்கள் இல்லை. ஓகே நல்லூர் கந்த பெருமானே, வார வருஷம்னா நல்ல வருஷம் அமையணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். கும்பிடு கொண்டு பயணத்தை தொடங்குறோம். அப்படி போகிற நல்லூர் என்னடா இதான் ஆரியகுளம். இந்த ஆரியகுளம் ஒரு கொஞ்ச நாளுக்கு முதல்ல நல்லா ஃபேமஸ் ஆகி அந்த டூரிஸ்ட் டூரிஸ்ட்டை கவர்ற மாதிரிலாம் செய்தவே அது பிறகு அதோட விட்டாச்சு. அந்த உள்ள இருக்கிற மெயின்டெனன்ஸ் எல்லாம் விட்டாச்சு. என்னடா வருஷத்தின் கடைசி நாள் எல்லாரும் அப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களானே?
வருஷத்துக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
என்னன்னு சொல்றது,
வார வருஷம் யூனிவர்சிட்டி, வார வருஷம் காலேஜ். அப்படி நாங்கள் இப்படியே ஊர் சுற்றி வீடியோ எடுத்துக்கொண்டு தெரியும். இப்படியே காலையிலே திறந்து ஆரியகுளம் சிக்னலில் இப்போ நின்று கொண்டு க்ரீன் லைட் விழுந்து நேராக எடுக்கணுமே.
இலங்கையின்
பண்ணைக்கு வந்துட்டோம். இப்போ என்னடா பண்ணையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ பண்ணை வர வர நல்லா வந்து மெருகூட்டி கொண்டு வரீனம். அதாவது அதை நல்லா செய்து கொண்டு வரீனம். சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுற மாதிரி, மற்றது பெரிய ஆக்களுக்கு இருந்து கேக்கள் வெட்டுற மாதிரிலாம் நல்லா செய்திருக்கணும். சூப்பராக இருக்கும் இப்போ பண்ணை பார்த்தாலே. இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியும் எப்படி இருக்குன்னு பண்ணை.
லைட்டுகள் எல்லா மரத்துக்கும் லைட்டுகள் போட்டு சொந்தமாக வடிவாக இருக்குது பண்ண இப்போ பார்க்கவே. அப்படியே கோட்டைக்கு மேலேலாம் பாருங்க, படியல் நிற்கணும். படியல் சரி கோட்டைக்கு மேலே சில கேக்கள் விட்ட போய் நம்மள நடக்குது. கோட்டைக்கு உள்ள அஞ்சரைக்கு பிறகு கோட்டைக்குள்ளே ஆக்களை விட மாட்டேன். கோட்டைக்கு முன் வாசலுக்கு லைட்டை போட்டு இருக்கணும். நல்ல வடிவாக இருக்காது. கோட்டை என்ன இந்த பீரங்கியல் வச்சிருந்த இடம் இது. இது போகிற பாதையில் அகலியெல்லாம் இருந்தது, இப்போ இதெல்லாம் ரோட்டாக இருக்குது. சர்ச்சில் ஆக்கள் நிற்கிறாங்க இரவு கும்பிட்றதுக்கு. இதுதான் சர்ச்சுக்கு போ கோட்டைக்கு போகிற பாதை. பகலில் ஏன்னா இதெல்லாம் ஃபுல்லாகவே ஆக்களாக இருக்குது. ஏன்னா பள்ளிக்கூடம் லீவு எல்லாமே அப்போ கொழும்பு அங்கால இதெல்லாம் ஆக்கள் வந்து நிற்கிறது கூட. என்னடா போன வருஷம் இதே டைமில் முத்தவழியில் வந்து கொஸ்டின் நடந்தது, பாட்டு கொஸ்டின். ஆனால் இந்த வருஷம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அதான் போய் கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்தியன் கலாச்சார மண்டபம். இது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட், இப்போ கட்டப்பட்ட ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் யாழ்ப்பாணத்தில். யாழ்ப்பாணம் டவுனை பாருங்க, எவ்வளோ இப்போ ரோடாக இருக்குண்டு. ஏன்னா மிகப்பெரிய சேல் ஒன்று நடக்குது இந்த இடத்துல. பெரிய அளவில் சேல். இங்கே பாருங்க, வாகனம் ஃபுல்லாகவே வந்து நிற்கிது. ரோட்டுக்கரை ஃபுல்லாகவே வாகனம், உள்ள வாகனங்கள், சாமானெல்லாம் சரியான மலிவாம். ஆனால் உள்ள ஃபுல்லாகவே சேராக இருக்குன்னு சொல்லி சொன்னவங்க ஃப்ரெண்டாக்கள் வந்த வேல். இப்படியே நாங்கள் போஸ்ட் ஆஃபீஸால் இப்படியே போய் டவுனுக்கு போய் அப்படியே டவுனாக ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்படியே நல்லூருக்கு போவோம்னு ஐடியா. ஆனால் நல்லூருக்கு முதல் போவோம்னு யோசிக்கிறோம். கரிகரன் வந்து வேலையால் வந்த உடனே ஆளை இழுத்து வந்துட்டேன். அவள் சொன்ன நான் வரையில போக கூடாது, நான் நித்திரோல போகிறேன் நித்திரோல போகிறேன்னு அவளை இழுத்து வந்துட்டேன். வித்யானந்தன்
எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ண ஒரு லைக் போட்டுடுங்க.
ஓ என்ன மற்ற வித்யானந்தன் வந்து வீட்டியால் வரையக்கே கூடாதுன்னு டவுனுக்கு போவோம் ஊர் சுற்றுவோம்ண்டு. மூணாசு வந்து நேராக விட்டுட்டான். நான் வந்து இதால் போவோம்னா நேராக விட்டான். சரி எல்லாம் எங்கட ரோட்டு தானே.
ரோட்டை பாருங்க, பின்னேரத்திலேயே பெரும்பாலான ரோடாக இருக்கிறது. ஆனால் இன்றைய கொஞ்சம் கூட, ஏன்னா நாங்கள் சேல் நடக்கிறதானே, அதால் வந்து ஆட்கள் வந்து கொஞ்சம் கூட. இந்த யாழ்ப்பாணத்தில் டிரைவர்மார் வந்து மிக அக்யூரேட்டாக ஓடுவினம். அந்த ஓ அந்த சாலை ஒழுங்கு விதிகளை எல்லாம் ஒழுங்காக தான் பார்க்குறவைகள். அப்போ நாங்கள் நாங்கள்லாம் கொஞ்சம் பிள்ளையாக ஓடுறோம் நாங்கள். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஓடினோம்னா சரி. மூணு மாதம் தான் சொல்கிறோம், வருஷ கடைசி நாள் பார்த்து ஓடினீங்கன்னா சரி சாலை விதிகளை. பாருங்க, இங்கே பாருங்க, மஞ்சள் கோடெல்லாம் இப்படி வட்டி வரையணும் பாருங்க. இப்படி தான் ஒழுங்காக ஓடினோம் சாலை விதிகளை. இதான விடுங்க, நல்ல இருக்கு. உங்க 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 எப்படி நல்ல காலம் பார்க்காம எடுக்காம பிரேக் லைட்டும் வேலை செய்தில்லை. இதுதான் எங்கள்கிட்ட டிரைவர்ஸ் மேன்.
அது லைட்டே இல்லடா.
ஓ இங்கே பாருங்க, இப்போ கிறிஸ்மஸுக்கு இதில் சோடித்தது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் இங்கே நகைக்கடையல், இங்கே வெள்ளைக்கார கப்பிள்ஸ் போயினோம். கடையில் எல்லாம் பூட்டிட்டினோம். இந்த பாருங்க, கடையிலெல்லாம் பூட்டிட்டோம் நேரத்துக்கு. சில கடையில் வந்து க்ளீன் பண்ணினோம் கடையில். நாளைக்கு புது ஆண்டு தானே, அதை மட்டும் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கணும். ஸோ நேராக தான்
அவரையும் கண்டு லைட் அடிச்சோன்னு வரேன்.
அப்படிதான் டிரைவர்ஸ் மேப் எப்படி பவரில் வர்றாங்க. எல்லாம் ட்ரெயினுக்கு போயின மக்கள்.
ஓகே போ. மோனாஸ் லைட் இல்லைன்னு குழம்பிட்டான். இப்போ அவனுக்கு அவனோட டெரரிஸாக மாறிட்டான். டெரரிஸாக முன்னுக்கு பாய போகிறேன் பாய போகிற பாஞ்சிட்டாய் பாஞ்சிட்டாய் கரிகரன். ஆ அவன் அவன் கொஞ்சம் இன்னும் வித்தக்காரன்.
மறந்துட்டானே.
பறந்துட்டான். அடுத்த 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 பாய்ச்சல் அடுத்த பாய்ச்சல் ஸ்லோவா கரிகரன்.
முதல் பாய்ச்சல்.
ஆ பாஞ்சு தான் மறிக்கிறோம். ஓ ஒரு நாள் ஏதோ ஒரு அவசரம் மட்டும் சொல்லி வந்தாங்க. அப்போ இதில் எனக்கு ஸ்பீட் பிரேக்கர் இருக்கு அது தெரியாது. புட்டன் சும்மா சட்டா ரெண்டு மோனாஸ் பறந்துட்டு வந்துட்டு இருந்தான் சீட்டில். எல்லா இடமும் சேலு எல்லாம். உண்மையாக வந்து மோனாஸ் மெகா சேலுன்னு சொல்லி போடியும் தானே. ஆனால் உண்மையான பொருளை விலையைத்தான் போடினோம். வளமை எவ்வளவு விற்கணுமோ அதைத்தான் போடினோம்.
ஆனா டபுள் விலைய டபுள் விலையை வச்சு அவையில் குறைச்சினமாமன்னு சொல்லி ஒரு விலை குறைச்சி போடுவீனா.
ஓ அதான் ஓ சொல்லி போடினோம்.
ஆனா அது வளமே அதே விலைக்கு தான் விற்கணும்.
அதுதான் விலைக்கு விற்கிறது.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாய் போய்விட்டது.
ஓ உருட்டுடா உருட்டு அப்படி உருட்டு உருட்டுகிறோம்.
சில ஒரு நூறுரூவா போகிற குறைப்பாங்க சார்.
எல்லா இடம் பாருங்க, ஆக்கள் விட்டு போகலன்றது சும்மா இல்லை. வருஷ கடைசி நாள் தானே, இருந்தாலும் அப்படியே சும்மா லைனில் நிற்கணும். இங்கே பாருங்க நள்ளிரவில் அப்படி இருக்கானே யாழ்பாணம். நள்ளிரவுன்னா அப்புறம் எட்டு மணி ஒரு என்ன பின்னேரம் நாலு மணி மட்டும் கிட்டத்தட்ட மழை தூரி கொண்டிருந்தது. அப்போ இந்த உடுப்பெல்லாம் என்ன செய்திருப்பேன், உள்ளே எடுத்து போட்டு வெளியில் எடுத்துருப்பேன். இந்தியாவில் பாருங்க என்ன மாதிரி ஒரேஞ்செல்லாம் இப்போ விலை உறைஞ்சிது யாழ்ப்பாணத்தில். ஒன்று ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டு முப்பது ரூபாய்க்கு வந்துட்டு. யாழ்ப்பாணத்தின் பழக்கடைகள்
இந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த மெட்ரோ
இந்த பக்கம் இல்லை. சில வேளையில் இது ஏழு மணி போலே இந்த இடம் வந்தெல்லாம் வரிச்சோடிடும். ஆனால் இன்றைக்கு ஃபுல்லாகவே ரோடாக இருக்குது. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த கார் பார்க்குற பக்கம் ஆ இந்த பக்கம் ஆ ஆ போ போட்டு அவங்கள அவனை போடு அவனை போடு.
ஓவியங்களை பாருங்கள் சுவர்களில். ஒன்வேல போகிறோம், ஒன்வேலையும் பாருங்க ரிவர்ஸில் பைக்கில் வருமா. இங்கே பார்த்தீங்களா அப்படி டிரைவர்ஸ் அப்படி ஆக்கள். ஆனால் நாங்கள் வரைக்கும் தான் போலீஸ்காரர் நின்று எங்களை வடிவா பிடிப்பினோம். வேறு ஆக்கள் வந்து அப்படி விட மாட்டோம். இந்த ரோட்டில் தான் யாழ்ப்பாணத்தின் ஃபேமஸான ஆட்டுக்கொத்து கடையான பாம் பீச் இருக்குது. சரியான விலை குறைவு. அதே மாதிரி இங்கால திரையரங்கம் இருக்குது, ராயா தியேட்டர். இதுதான் எங்களோட பாம் பீச். எல்லாம் வேலையில் முடிஞ்சு கடையில் முடிஞ்சு எல்லா நாட்கள் போய் கொண்டிருக்கிறோம். ரெண்டா பழைய போஸ்டர் சொல்லுங்களா விட்டு கொண்டு அப்படியே போவோம். இதில் நானாக ஏதாவது பத்து மணி, இது ஒன் வே போக மட்டும்தான் முடியும். நான் பத்து திரும்பி இதில் இருந்தேன். இதெல்லாம் பார்க்க இந்த பார்க்கல இருந்து போட்டு எடுத்தேன் நான் பத்து பத்தரை வரும். அப்போ போலீஸ்காரர் வேண்டி ஒன் வேன்னு சொல்லி எல்லா காலம் திரும்பி போகணும்னு சொல்லி விட்டு அதை கேஸ் ஒன்றும் எழுதாமல் அப்படி சில நாட்களும் இருக்குது. இப்படியே போனால் மணிக்கிடு கோவரத்துக்கு போவோம். மணிக்கிடு கோவரத்துக்கு போயிட்டு மணிக்கிடு கோவரம் அப்படி சோடிச்சிருக்கிறோம்னு பார்ப்போம். அப்படியே யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல். இதில் காகில்ஸ் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் தானே இதில் காகில்ஸ். வலது கை பக்கம் திருப்பாவும். மணிக்குடு கோவத்தில் லைட்டை பாருங்க, அப்படி ரன்னிங் மாறி எரியுது. மணிக்குடு கோத்தடியில் பாருங்க, ஆக்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் அவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம்னு சொல்லி. என்னென்னா மோனாஸ் வந்து இயரின் பாட்டி வைக்கிறார். என்னென்னு பார்த்தா சின்ன வடை, இறால் வடை இன்றைக்கு இல்லையா, சின்ன வடை பண்ணி தந்திருக்கார். முதலாவதே கரியரம் தான் வச்சுட்டான் பாய்க்கு. அடுத்தது வித்யானந்தன்.
வடை
சரி, எல்லாருக்கும் வார வருஷம் சந்திப்போமே. நன்றி, வணக்கம். இப்போ எங்கே நம்ம வந்துட்டோம்னா யாழ்ப்பாணத்துண்டா பொக்கிஷத்துக்கு வந்துட்டோம். யாழ்ப்பாணத்தின் பொக்கிஷம் என்னென்ன பார்க்குறீங்கன்னா ஒண்டி ஒன்று தான் யாழ்ப்பாணத்து பொக்கிஷம். அது எங்கண்ட லைப்ரரி. கடைசி தமிழன் இருக்க மட்டும் இந்த லைப்ரரி மறக்க மாட்டேனோம். இப்படியே போவோம், அங்கே போய் எடுப்போம்.
லைப்ரரிகளா
அப்படியே வந்தால் இந்தியாவில் இடக்கை பக்கம் போனோம், இந்த பக்கம் போனோம்னா யாழ்ப்பாணம் கோச். நாங்கள் இப்போ வழக்கை பக்கம் திரும்ப போகிறோம். இந்த சேல் நடக்கிறதுக்கும் பண்ணைக்கும் போக போகிறோம்.
அதில் பண்ணிக்கோ.
இதால் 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 சேல் நடக்கிறதுக்கு போவோம். இப்படியே சேலை பார்க்க போகிறோம். இப்படியே சேலை பார்த்துட்டு அப்படியே பண்ணைக்கு போயிட்டு பண்ணையை ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு அப்படியே வீட்டை போவோம். மோனா சேலுக்கு போ சேலுக்கு போ சேலுக்கு போன்னு கொண்டு நிற்கிறானே, சேலுக்கு போன்னு சொல்கிறான்னு தெரியாத போய் பார்ப்போம் சேலுக்கு என்ன இருக்காண்டு.
நூறுரூவா
ஆ நூறுரூவா நூறுரூவா உடுப்புகள் எல்லாம் இருக்குதான், போய் பார்ப்போம். சரி இதுக்கு சைட் பண்ணுங்க, சைட் பண்ணுங்க. ஏன் கரிகரன் சேலுக்கு வேற ஆசைப்பட்ட நீ?
இல்லை, என்ன ஐட்டங்கள் கிடக்கான்னு பார்ப்போம்.
ஆ ஆ
இந்த வருஷம் முடியுது, ஏதாவது புதுசாக ஏதாவது வாங்கி கொண்டு போய் ஏதாவது டெவலப் பண்ணுவோம் அந்த மாதிரி.
உன்னோட மோனாஸ் தான் அவன் சேலு. என்னத்துக்காண்டி சேலுக்கு போக ஆசைப்பட்ட நீ மோனாஸ்?
நூறுரூவா சுடர்மணி வாங்க.
ஆ நூறுரூவா உடுப்புகள் இருக்கான். வித்யானந்தனே சேலுக்கு போக அவசரப்பட்டு கொண்டு நீ?
சும்மாதான்.
சும்மா தான். சரி போய் பார்ப்போமே இந்த சும்மாண்டது.
ஹெல்மெட்டை கழட்டி தான் சொல்லுவேன்.
ஓ பரவாயில்லை, நல்ல க்ரோடாக தான் இருக்கு.
குட்டி சொன்னாலோ நீ நீ உம்மண்ட வேலையை பேர மாட்டே.
உடுப்புகள், செருப்புகள், இங்கே சென்ட், அத்தர். மூன்று அஞ்சூறாம் நாலு அஞ்சூறாம் உடுப்புகள். சரி, தீபாவளிக்கு எவ்வளோத்துக்கு வந்தாங்க?
தீபாவளிக்கு இதை விட குறைவாக தான் வாங்கி.
ஆயிரத்தி அஞ்சூறுவாக்கு வந்தாங்க தீபாவளிக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா இது மலிவாம். ஆ ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மலிவாமா. சும்மா போடுறது ஆயிரம் ஆயிரம்னு போடுறது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் மலிவு. சேலன்னு போடுறதுக்கான மலிவு இல்லை, உண்மையிலேயே விலை தான். என்னடா பெரும்பான்மை இதில் எடுக்கிற உடுப்புகள் வந்து சாயம் போடுற விதம் கூட. என்ன நானும் படுத்தினா ட்ரௌசர் எல்லாம் ஒரு ஒரு மாதம் கூட தாங்காத டக்குன்னு சாயம் போயிடும். என்ன ஃபுல்லாகவே வந்து உடுப்பு எடுக்க ஆனால் வந்து சாயம் போடுற தன்மை வந்து கூட. அதுதான் ஒரு சிக்கல் உண்டு. இங்கே மூணாசு வார பாருங்க, வீட்டுக்கு திறக்க தேவையானதில் பார்த்துக்கொண்டு தடாலடி. ஆ தடாலடி வந்ததுக்கு ஒரு செருப்பு தான் பிரியோசனமாக வேண்டினாங்க. ஆயிரத்தி நூறுரூவா. இதுதான் ரெண்டாயிரம் ரூபா வேணும், ஆயிரத்தி நூறுரூவா. பார்ப்போம். மோனாஸ் மணிக்கூட வேண்டப்படுறேன். என்ன மணிக்கூடா மோனாஸ்? மோ மணிக்கூடா மோனத்துல லவ்வருக்கு வாங்குறேன்.
அந்த காலத்துல அப்படி மணிக்கூடுகள்
ஆ ஏற்கனவே ஃபோனில் இருக்குதானே மணிக்கூடு, வாங்கோ. ஃபோனில் இருக்க மணிக்கூடையை பார்க்குறீங்க இல்லை இருக்குல்ல. வித்தி கறி ஒரு ஒரு உடுப்பு இருக்கண்ட வேண்டி எடுத்து போடேன் டக்குண்டு. ஆ ஓ மோனாசாக்கில் வந்தால் தான் பிடிச்சி வச்சு வதக்கலாம். கண்ணாடி வேண்டினான் மோனதாஸ். முடிச்சு விட்டீங்க போங்க மோனாஸ். ஆனால் ஒன்று இருக்குது இங்கே, வேண்டி போடன், வேண்டி போட்டு டக்குண்டு. வித்து நீ வேண்டி போடு, உனக்கு வடிவா இருக்கும். சின்ன பிள்ளை. என்ன நடக்குதுன்னா போட்டோ ஷூட் நடக்குது.
பண்ணி கடுமையாக்கி வச்சிருக்கான். எல்லாரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களை எல்லாம் நாங்கள் இனி அடுத்த வருஷம் சந்திக்கிறோம்.
நன்றி, பாய் பாய்.
பாய்.